ஓம் நம சிவாய. ஒரு புதிய முயற்சி, திருவாசகத்தோட தெளிவுரை பார்க்கலாம். நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இது திருவாசகம். இதில் முதலாவதாக என்ன இருக்குது? சிவபுராணம். அதில் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதோட விளக்க உரை என்னன்னு பார்ப்போம். பக்தர்களால் எழுப்பப்படும் நமசிவாய என்னும் முழக்கம் வாழ்வதாக. ஒளி தத்துவத்தின் உள்ளடக்கமாய் திகழ்பவன் சிவபெருமான். அவனது திருவடிகள் வாழ்வதாக. ஓர் இமை பொழுது நேரம் கூட எனது நெஞ்சை விட்டு நீங்காதவனும் அவன். அவனது திருவடிகள் வாழ்வதாக. எனது பசுத்தன்மை நீங்கிட என்னை ஆட்கொண்டருளிய சிவகுருநாதன் அவன். அவனது திருவடிகள் வாழ்வதாக. வேதங்களாகவும் இருந்து வேத பொருளாகவும் இருந்து அருள் செய்பவன் அவன். அவனது திருவடிகள் வாழ்வதாக. தானே ஒருவனாகவும் பலருமாகவும் காட்சியளிப்பவன் அவன். அத்தகைய இறைவனது இணையடிகள் என்றென்றும் வாழ்வதாக. எனக்கு இந்த திருவாசகம்ங்கிற பொக்கிஷம் 2007இல் என் கையில் கிடைக்குது. அது எனக்கு பொக்கிஷம் தான் சொல்லுவேன். எவ்வளோ சொத்து இருந்தாலும் இந்த திருவாசகம் என்னுடைய மிக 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 மிகப்பெரிய சொத்து. சிவபெருமான் என்றுமே நம்முடனே இருந்து நம்மளை சிறப்பாக வழி நடத்தி செல்வார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தினமும் நமசிவாய மந்திரத்தை 108 முறை சொன்னால் மிகப்பெரிய பலன் கிடைக்குமா? அதற்கு பதிலாக பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம், மகேஸ்வரக இது 6 முறை சொன்னால் 108 முறை சொன்னதுக்கு சமம்.